கண்ணிலே குறை இருந்தால் அதை சரி செய்து விடலாம். ஆனால் மனதிலே புண் போல இருக்கிறதை யார் சரி செய்வது? முடியாது, நிச்சயமாக முடியாது. அப்படித்தான் இருக்கிறது. உன்னைச் சொல்லி குற்றமில்லை, என்னைச் சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடா என்ற சொல்வது போல காலத்தின் கோலம்தான் இந்த மனதிலே இருக்கக்கூடிய குற்றங்கள், குறைகள். பாறையில் இருந்து உடைத்து அதை செதுக்கி ஒரு சிற்பி சிலையாக அவன் செய்தான். அதற்கு வேறு வேறு பெயர் வைத்தான். சிங்கத்தை பார்த்தான், மயிலை பார்த்தான், குயிலை பார்த்தான், குரங்கை பார்த்தான். எல்லாவற்றையும் பார்த்து அதற்கு ஒரு பெயர் வைத்தான். ஆனால் நம்மவர்களோ அதை கடவுளாக மாற்றினார்கள், இறைவன் என்றார்கள். இப்படித்தான் மனதிலே குறை இருக்கும் பொழுது, புண்ணாக இருக்கும் பொழுது எப்படி அதை சரி செய்வது? முடியவே முடியாது, நிச்சயமாக முடியவே முடியாது. ஏனென்றால் அறிவுக்கு புறம்பாக இருக்கிறது, பகுத்தறிவுக்கு புறம்பாக இருக்கிறது, விஞ்ஞானத்திற்கும் புறம்பாக இருக்கிறது. இந்த 9 கிரகங்களையும் இவர்கள் நன்மை கிடைக்கும் அல்லது தீமை வரும் என்று நினைக்கிறார்கள். இதெல்லாம் வானத்தில் உலாவி வரும் கிரகங்கள்தான். சூரியனை நாம் 15 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருந்து பார்க்கிறோம். அதனுடைய நன்மை தீமைகளை நாம் உணர்கிறோம். இதுதான் உண்மை. இதை விட்டு விட்டு கற்பனையால் படம் வரைந்து சிலைகளை செதுக்கி இதுதான் கடவுள், இதுதான் தெய்வம் என்று சொன்னால், உன் பெற்ற தாய் யாரவள்? எதற்காக உன்னை பெற்றாள்? எதற்காக உன் தந்தை கல்வி தந்தார்?
அந்த அறிவு உனக்கு எங்கே போனது? சிந்திக்க வேண்டாமா? உனக்கு பகுத்தறிவு இல்லையா? விஞ்ஞானம் சொல்லித்தரவில்லையா? சரித்திரம் சொல்லவில்லையா? பூகோளத்தை பார்க்கவில்லையா? இதையெல்லாம் மாயக் கண்ணாடி கொண்டு நீ இந்த உலகத்தை பார்க்கிறாய், கல்லை பார்க்கிறாய், உருவத்தை பார்க்கிறாய். நண்பர்களே, இது சரியா தவறா என்று நீங்களே சொல்லுங்கள். அது முடிவு உங்களுடைய கையிலே விட்டுவிடுகிறேன்.